நீ எங்கே
என்னங்க
என் அன்பே? மீண்டும் மீண்டும் மீண்டும்
என்னங்க?
நீதான் இங்கு வேண்டும்.
நீ எங்கே என் அன்பே, நீ இன்றி நான் இல்லை. மீண்டும் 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 நீதான் இங்கு வேண்டும். உந்தன் அன்பு இல்லாமல் எந்த ஜீவன் வாழாது.
நீ எங்கே என் அன்பே?
அரண்மனை கிளி தரகில நடப்பது நடக்குமா அடக்குமா? பணிகில வெட்ட வெளி வெயிலில உள்ள சுகாரண்மன குழு குழு அறையில கொஞ்சம் பொழுது விண்ணது குடிசையே விரும்புமா? சிலு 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 வெட அங்கிருக்கு காத்து இங்கு அடிக்குமா? காலிங்கி போல் உன் வீடு வழிகிற பள்ளம் மேடு பரப்பு மேடு வள்ளலோடு கடந்து போவே பாரு. அதிசயமான பெண் தானே புது சுகம் தேடி வந்து
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. போடுறா.
ஆமா
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.
நீ எங்கே என் அன்பே?
கொட்டுகிற அருவியமட்டு கட்டு குருவியாடடா அதிசயம். கற்பனையில் மிதக்குது கண்டதை ரசிக்குது இதில் என்ன ஒரு உச்சந்தாள சுயலது உள்ளுக்குள்ள வேர்க்குது எனக்கு ஒன்னும் புரியல. முத்து மணி தெளிக்குது ரத்தினங்கள் மினுக்குது நடந்திடும் நடந்து கவிதை பாட காவேரி கவிதை போட்டு ஆடும் அணைகள் நூறு போட்டாலும் அடங்கிடாமல் ஓடும். உந்தன் அன்பு இல்லாமல் எந்த ஜீவன் வாழாது.
நீ எங்கே என் அன்பே?
அம்மா ஆண்டவா, அநியாயமாக சதிகாரர்கள் அனைவருமாக ஒன்று சேர்ந்து எங்க காதலை பிரித்து என் குடிசையில் உறங்கிக் கொண்டிருக்கின்ற நேரம் பார்த்து மூன்று மாத கர்ப்பிணி என்று கூட பாராமல் அநியாயமாக என் குடிசைக்கு தீ வைத்து எரித்து விட்டார்களே இறைவா. அம்மா, எரிகிற தீயில நானும் எரிந்து சாம்பலாக இருப்பேன். ஆனா என் வயிற்றில் வளரக்கூடிய இந்த குழந்தை யாருக்கு என்ன பாவத்தை செய்தது? யாரு கூடயே கெடுத்தது? இந்த குழந்தை இந்த உலகத்தை கூட பார்க்கவில்லையே. இந்த குழந்தையை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்ற காரணத்திற்காக எரிகிற தீயிலிருந்து தப்பி வெளியே வந்து உண்ண உணவென்று உடுத்த உடையின்றி படுக்க பாயின்றி ஒருவேளை உணவுக்காக வீதி வீதி பிச்சை எடுக்கின்றன. அம்மா அம்மா, இந்த ஏழைகள் வாழ இடம் இல்லை என்று உரைத்து விட்டார்களே.
ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று இங்கே சொல்வேன். அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் இங்கே செய்வேன்.
அம்மா,
இன்றைக்கும் இன்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில்.
என்னங்க அம்மா,
மன்னவர் காவிய நாயகனே, என்னுயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் புகழ் வாழியவே.
இறைவா,
சிந்தியவன் துளி சிப்புக்கு ஆச்சி என் கண்ணம்மா, சிந்திய கண்ணுக்கு போயாச்சி என் கண்ணம்மா.
ஆண்டவா, ஏழைகள் வாழக்கூடாது என்று உரைத்து விட்டார்களே தெய்வமே. வந்தவரை வாழ வைக்க செந்தமை திரு நாட்டில் பசி பசி என்று வருபவர் அனைவருமே பகைவரானாலோ இந்த வேலைக்காரி கண்ணகி நான் புசி புசி என்று அன்னமிட்டு ஆதரித்த பாவிக்கு நேர்ந்த நிலைமையை பாருங்கள் ஐயா. அம்மா தாயே, நான் படம் துயர வர எந்த ஒரு பெண்ணுக்கு வரக்கூடாது அம்மா. நிறைவாத கர்ப்பிணியாக இருக்கிறேன். இந்த குழந்தை எப்பொழுது ஐயோ அம்மா வலி தாங்க முடியலையே. ஐயோ அம்மா அம்மா அம்மா.
ஐயோ என்னால முடியலையே, வலி தாங்க முடியல. அம்மா அம்மா அம்மா.
சின்னஞ்சிறு கிளியே சித்திரப்புவிழியே, அன்னை மனமே தந்தை மனம் தூங்கும் நாடகமே நடா, நாயத்தை கேளடா சின்னஞ்சிறு கிளியே.
மகனே, ஆண்டவா, அழகு வாழ்ந்த ஆண் குழந்தை பிறந்திருக்கின்றானே தெய்வமே. மகனே, அட நான் பெற்ற செல்வமே, இந்த பாவினுடைய வயிற்றுடைய ஆணாக பிறந்திருக்கின்றாயடா. உன்னை பெற்றெடுத்த தாய் நான் ஒரு அனாதடா. இந்த அனாத வயிற்றில் நீ பிறந்திருக்கிறாயடா என் கண்ணு. மகனே, இந்த நேரத்தில் உன்னுடைய தந்தை அருகில் இருந்திருந்தா உன்னை வாரி அணைத்து
சைலன்ஸ் சைலன்ஸ்.
உன்னை வாரி அணைத்து தங்க தொட்டினில் தாளாட்டி வெள்ளி கிண்ணத்தில் அமிர்தோட்டு கண்ணே மணியே முத்தே அமுதே என்று உனக்கு தாளாட்டு பாடுவாராடா நான் பெற்ற மகனே, என் செல்வமே. உன்னை நான் எப்படி நான் வளர்க்க போகிறேன், உன்னை எப்படிதான் வளர்க்க போகிறேன் என்று தெரியவில்லை என் கண்ணு.
நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை.
மகனே, ராஜா, நான் ஒரு சிந்து காப்படி ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை, தந்தை இருந்தோ தாய் இருந்தோ சொந்தம் அதை சொல்ல தெரியவில்லை.
நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை.
மகனே, என் கண்ணு, அழாதடா அழாதடா மகனே. அந்த பாவில என்னடா பாடுவேன் அம்மா. இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ.
இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, இந்த நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ.
அம்மா, இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ.
என் மீது எப்போதும் தெரிந்திருந்தாரு கர்ப்பத்தில் நாடு கலந்திருப்பேனே. என் மீது எப்போதும் தெரிந்திருந்தாரு கர்ப்பத்தில் நாடு கலந்திருப்பேன். பாட்டு பாடிச்சு சங்கதி உண்டு, ஏன் பாட்டுக்குள்ளையோ சங்கதி உண்டு கண்டுபிடி.
நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை.
அம்மா என் பிள்ளை கிளம்பு, நான் பெத்த பிள்ளை கிளம்புது. மகனே, மகனே, கன்று பசு தேடி அம்மானு சொல்லவும் அதிகாரம் இல்லை.
கண்கண்டு பசு தேடி பார்க்கின்ற வேலை அம்மாடு சொல்லவும் அதிகாரம் இல்லை.
கன்று பசு தேடி பார்க்கின்ற வேளை அம்மானு சொல்லவும் அதிகாரம் இல்லை. விதியோடு விளையாட விளையாட்ட பாரு, விளையாத காட்டுக்கு விதை போட்டதாரு. விதியோடு விளையாட விளையாட்ட பாரு, விளையாத காட்டு விதை போட்டதாரு. தலையெழுத்து என்ன, ஏன் முதலெழுத்து என்ன, தலையெழுத்து என்ன, முதலெழுத்து என்ன சொல்லுங்களே.
நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை.
அடடா, இது என்ன இது? குழந்தை பிறந்ததும் ஆடையெல்லாம் உதிரமாகவே இருக்கிறதே. இந்த ஆடையை துவைக்க வேண்டும் என்றால் எங்குதான் செல்வது என்று அதோ ஒரு குளக்கரை தெரிகிறது. குளக்கரைக்கு சென்று இந்த ஆடையை துவைக்க வேண்டும் என்றால் கரத்தில் நான் பெற்றெடுத்த பிள்ளை இருக்கின்றானே, என் மகனை தனிமையில் எங்கு விட்டு செல்வது? அடர்ந்த கானகமாகவே தெரிகிறது. என்னை என்னை இந்த ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த அடர்ந்த கானகத்தில் அழகு வாழ்ந்த அம்மனுடைய ஆலயம் இருக்கிறது. அம்மா தாயே, நான் வணங்க தெய்வமே, அம்மா அம்மா அம்மா, ஓம் சக்தி பெரிய அம்மா, பெரிய அம்மன் தாயே, நான் வணங்கு தெய்வமே அம்மா. உலகத்தை படைத்தவளே உமையவளே, உலகால நாயகியே, பாமர மக்களுக்கு தாயாக இருக்கக்கூடிய தெய்வமே.
நான் வணங்கும் பேரு அம்மா, என்னை போல் ஒரு பெண் தானே அம்மா. அம்மா, நான் யாருக்கு என்ன பாவத்தை செய்தம்மா? யாருக்குடைய நான் கெடுத்தேன் தாயே? திக்கற்றவர்களுக்கு தெய்வந்தான் துணை என்று உரைப்பார்களே அம்மா. அம்மாட பாவப்பட்ட பிறவி அம்மா. நான் தாய் தந்தை இல்லாத அனாதை அம்மா. அம்மா, உலகால நாயகியே, நான் வணங்க தெய்வமே, அதோ தெரிகிற குளக்கரைக்கு சென்று இந்த ஆடையை துவைத்து வரும் வரையில் நான் பெற்றெடுத்த பிள்ளைக்கு நீதான் தாயா இருக்க வேண்டும் அம்மா. தயாபரியே, நான் வணங்க தெய்வமே. மகனே, இத பாருடா, உன்னை ஆத்த பார்த்துக்கிறடா, இந்த ஆத்தா தாடா உனக்கு தெரியும் அம்மா. மகனே, அழக்கூடாதுடா என் செல்வமே. அம்மா, என் கண்ணு, என் செல்வமே, இத பாருடா, உன்னை பார்க்கின்ற பொழுதெல்லாம் ஆண் பிள்ளையை பெற்றெடுத்தது போலவே தெரிகிறது. ஆனா இருந்த பொழுதோ பெண் குழந்தையா பிறந்து விட்டது. என்ன செய்வது, காலத்தின் சோதனை. மகனே மகனே என்று உரைக்குவதற்கு காரணம் என்ன தெரியுமா? நான் தான் பெண்ணா பிறந்தேன், என் வாழ்த்தில் பிறந்ததும் பெண் குழந்தையா பிறந்து விட்டது. ஆகையால் தான் உன்னை செல்லம்மா அன்பா மகனே மகனே என்று அழைக்கிறேன். கண்ணு, அடி நான் பெற்ற செல்வமே, இதை பாரடி, அழக்கூடாது. உன்னுடைய குறையை தீர்ப்பதற்கும் என்னுடைய குறையை தீர்ப்பதற்கும் இந்த ஆத்தா தான் துணையா இருப்பா. மகளே, அழக்கூடாது, அழக்கூடாது.
பெரியம்மா எங்கள் பெரியம்மா.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போடுறா. ஆமாந்த சமாந்த
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.